அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மனம் சார்ந்த ஒரு பயிற்சியை பார்த்துருவோம். உங்களுடைய கேள்விகள் இந்த 7 நாள் சேலஞ்சில் எதுவும் ஒரு சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் இந்த லைவ் சேட்டில் சொல்லலாம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த சேட்டில் உள்ள ஒரு சில கேள்விகளுக்கு பதில் தரப்படும். இப்போ நம்ம மனம் சார்ந்த பயிற்சியை பார்க்க போகிறோம். நேற்று ஒரு பயிற்சி பார்த்துருந்தோம்ல, டே 1, நாள் 1ல் உள்ள கொடுத்த பயிற்சி என்னது? நம்ம வந்து நமக்குள்ளே 2 வாய்ஸ் பேசிகிட்டு இருக்கோம். 2 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த 2 வாய்ஸையும் நம்ம கேட்கணும். இதுதான் வந்து நம்ம நேற்று நம்ம கொடுத்த பயிற்சி. நமக்குள்ளே வந்து ஒரு வாய்ஸ் பேசும். அந்த குரல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கெட்டதையே சொல்லிகிட்டு இருக்கும். நம்மளை கெட்ட வழியில் போகிறதுக்குனே வந்து அது சொல்லிக்கிட்டு இருக்கும். ஆனால் இன்னொரு குரல் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நல்ல வழியில் போகிறதுக்குன்னு அது சொல்லிக்கிட்டு இருக்கும். இது ரெண்டையும் வந்து நம்ம கேட்கணும். இதுதான் வந்து நம்ம நேற்று நம்ம சொன்ன பயிற்சி. இதை பண்ணியிருப்பீங்க, எல்லாரும் பண்ணியிருப்பீங்க இதை. இப்போ இதோடைய அப்டேட்டட் வேர்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று பண்ணவங்களுக்கு கூட ஒரு சில சேலஞ்சஸ் இருக்கலாம். அந்த வாய்ஸை வந்து எனக்கு ஒழுங்காக கேட்கல, எனக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறது என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்க முடியல, எனக்குள்ள அந்த கெட்டவனை வந்து நான் என்னால் கேட்க முடியல, அதெல்லாம் வந்து ஒரு சிலர் சொல்லு அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரொம்பவே சிம்பிள் தான். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் இன்றைக்கி வந்து ஒரு நாளை இன்றைக்கி வந்து ஒதுக்கிக்கணும். இந்த நாளில் எப்போனாச்சும் நீங்கள் 1 மணி நேரம் ஒதுக்கிக்கணும். அது ஈவினிங்காகவும் இருக்கலாம், இல்லை மதியமாகவும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அந்த 1 மணி நேரம் நீங்கள் தனியாக இருக்கணும். நீங்கள் ஒரு ரூமில் இருக்கிறது சிறப்பு, வெளியிலலாம் இருக்கக்கூடாது. ஒரு ரூமில் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத வகையில் 1 மணி நேரம் இருக்கணும். என்ன பண்ணுன்னா ஒன்றுமே பண்ணக்கூடாது, சும்மா உக்காந்துருக்கணும், அவ்வளோதான். கண்ணை கூட மூட தேவையில்ல, தவம் பண்ணுன்ற அவசியமும் கிடையாது. 1 மணி நேரம் உங்களுடைய மொபைல் ஃபோனில் அலாரம் வச்சுட்டு நீங்கள் சும்மா உட்காந்துருக்கணும், அவ்வளோதான். கண்ணை திறந்தே உட்காந்துருக்கணும். ரூமை பூட்டிக்கலாம், வீட்டில் 1 மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிக்கலாம். ஆனால் இதை ரூம்குள்ளே தான் பண்ணணும். ஏன் ரூம்குள்ளே பண்ணணுன்றத உங்களுக்கு போக போக புரியும். இந்த 1 மணி நேரம் என்ன பண்ணணும்னா நம்ம சும்மா கண்ணை திறந்து உட்காந்துருக்கணும், பேசாமல், மொபைல் நோண்டாமல் கண்ணை திறந்து 1 மணி நேரம் உட்காந்துருக்கணும். உங்களுக்கு கால் வலிச்சதுனாலும் காலை நீட்டிக்கலாம், திருப்பியும் வந்து ஒழுங்காக உட்காந்துக்கலாம். எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது இது. இப்படி நீங்கள் 1 மணி நேரம் அமைதியாக உட்காரும் போது என்ன நடக்கும்னா, உங்களுடைய அந்த கெட்ட குரல் இருக்குல்ல, உங்களுக்குள்ளே பேசக்கூடிய அந்த மனமானது அது பேசுகிறது உங்களுக்கு தெளிவாக கேட்கும். இந்த 1 மணி நேரம் நம்ம சும்மா உட்காரும்போது உங்களுடைய அந்த கெட்ட மனசு அது சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக கேட்கும். அது என்னென்னவோ பண்ணும். உங்களை எந்திரிக்க வைக்கிறதுக்கு அது பல ட்ரிக்ஸை வந்து நமக்கு சொல்லும். வேணாம், போதும், யாரோ ஃபோன் பண்ணுறாங்க பாருங்கள், யாரோ கூப்பிட்றாங்க பாருங்கன்னு சொல்லி பல விதமாக நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அப்போ அதனுடைய குரலை நம்ம தெளிவாக கேட்கலாம். இதை நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். 1 மணி நேரம் உங்களால் முழுசாக உட்கார முடியுதா, அதை முதல்ல நீங்கள் பாருங்கள். 1 மணி நேரம் நீங்கள் சும்மா உட்காந்துட்டாலே உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். நம்ம மனம் வந்து மெயினாக எதன் மூலமாக இயங்கும்னா, நம்ம புலன்கள் இருக்குல்ல, 5 சென்சஸ், அது வழியாக தான் இயங்கும். இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறோம் பாருங்கள். நம்மளுடைய ருசி, இப்போ நம்ம பிடிச்ச உணவு இருக்குல்ல, நம்ம பிடிச்ச உணவு சாப்பிடும்போது நம்மளுடைய எந்த சென்ஸ் வேலை பார்க்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம ருசியாக சாப்பிடக்கூடாதுன்னு இந்த ஆசீவக சேலஞ்சில் கூட நம்ம சொல்லியிருப்போம். ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம்? அதனால் மனம் வந்து அதிகமாக இயங்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ நம்ம இந்த ருசியாக சாப்பிட்றதுனால உங்களுக்கு பிடிச்ச உணவு எது வேணால் எடுத்துக்கோங்களேன், அது பிரியாணியாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அந்த பிடிச்ச உணவு சாப்பிடும்போது உங்களுடைய எந்த புலன் வேலை பார்க்கும்? உங்கள் எல்லாருக்கும் வந்து காமனாக என்ன தெரியும்னா, அது வந்து நம்ம டேஸ்ட் சென்ஸ் வேலை பார்க்கும்பா, நம்மளுடைய ருசிக்கான புலன் அதுதான் வேலை பார்க்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். மொத்தம் 5 புலன் இருக்குது. 1 பார்க்குறது, கேட்குறது, 2, 3 வந்து முகர்தல், 4 வந்து உணர்தல், அதுக்கப்புறம் 5 வந்து டேஸ்ட். நம்ம இந்த உணவு பிடிச்ச உணவு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டுக்கான சென்ஸு வேலை பார்க்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அதான் கிடையாது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் பிடிச்ச உணவு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய 5 புலன்களும் அங்கே வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு உணவு பிடிச்சிருக்குன்னா உங்கள் 5 புலன்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ பிரியாணியாக எடுத்துப்போமே. பிரியாணி பல பேருக்கு பிடிக்கும், அதனுடைய டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கும். இது ஒரு சென்ஸா. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பிரியாணி பேர் எங்கெல்லாம் கேட்குதோ அப்போ நமக்கு தோணும், பிடிக்கும். இப்போ ஒரு இந்த கல்யாணத்தில் பிரியாணி செய்கிறாங்கப்பா, இல்லை இன்றைக்கி பிரியாணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு யாருனா சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வருதுல்ல. இது என்னதுன்னா நம்மளுடைய கேட்குற புலன். நம்ம பிரியாணின்னு சொல்லும்போது நம்ம கேட்குற புலன்களுக்கும் அது பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பிரியாணி இருக்குல்ல, இப்போ அதை நீங்கள் கவனித்து பாருங்கள். அது வந்து கருப்பாக ஒரு மாதிரி குப்பை மாதிரி இருக்குது, ஒரு வித்தியாசமாக செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை வெள்ளையாக தயிர் சாதம் மாதிரி இருக்குது, அதை சாப்பிட தோணுமா?
சாப்பிட தோணாது. அப்போ இங்கே என்ன வேலை பார்க்குதுன்னா, நம்மளுடைய ஒரு புலனான பார்வை. பிரியாணியை வந்து பார்க்க பிரியாணி மாதிரி இருந்தால் தான் நமக்கு பிடிக்கும். அப்போ இந்த மூணாவது புலன் பார்வைன்ற புலனுமே வந்து இங்கே இயங்குது. அதே மாதிரி அதனுடைய ஸ்மெல், நான்காவது புலனும் இங்கே இயங்குது. பிரியாணியில் ஸ்மெல்லே வரல, இல்லை வேறு ஏதோ ஒரு ஸ்மெல் வந்தால் சாப்பிடுவோமா? வேறு பிடிக்காத ஒரு ஸ்மெல் அந்த பிரியாணியில் வந்தால் சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். அப்போ இங்கே 4 புலன்களும் வேலை பார்க்குது. அஞ்சாவது புலன் என்னது? உணர்தல். இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட்றோன்னா அது அதுக்கேற்ற மாதிரி வெந்தாதான் நமக்கு பிடிக்கும். இப்போ ஒரு சிலர் வாட்டி வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த சாப்பாடு வேகாமல் இருக்கும், இல்லை அதில் உள்ள பொருட்கள் வந்து வேகாமல் இருக்கும்ல, அது நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. எல்லாமே வெந்து நல்லா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு பிடிக்கும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒரு ருசிக்கான ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் ஒரு சாப்பாடாக இருந்தாலும் கூட அதில் வந்து 5 புலன்களும் வேலை பார்க்குது. நமக்கு தெரிஞ்சு வந்து நமக்கு டேஸ்ட்டுக்கான புலன் மட்டும்தான் வேலை பார்க்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதான் கிடையாது. 5 புலன்களும் இதில் வந்து செயல்படுது. அப்போ இதில் என்ன சொல்ல வரோன்னா, நம்ம மனமானது அதிகப்படியாக செயல்படுறது இந்த 5 புலன்களால் தான். இதை தாண்டி இன்னொரு வகையில் அது செயல்படும். அது என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள். இப்போ என்னென்னா, நம்ம இப்போ இந்த 1 மணி நேரம் சேலஞ்ச் சொன்னோம்ல, இன்றைக்கி வந்து எல்லாருமே 1 மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க. ஒரு அலாரம் வச்சுக்கோங்க, உங்கள் ரூமில் உட்காந்துக்கோங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிடுங்க. ஃபோனை சைலண்ட் மோட்லேயோ ஃப்ளைட் மோடில் கூட போட்டுருங்க. இந்த 1 மணி நேரம் நீங்கள் சும்மா உட்காந்துருக்கணும். அப்படி ஏன் இப்படி உட்கார சொல்கிறேன்னா, இங்கே வந்து நீங்கள் கண்ணை திறந்தா வச்சுருக்கீங்க, சுற்றி நடக்கிறத கேட்க தான் போகிறீங்க, 5 புலனும் உங்களுக்கு ஆக்டிவாக இருக்க தான் போகுது. ஆனால் நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா, இந்த 5 புலன்களும் பார்த்ததே பார்த்துட்டு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ரூம்குள்ளே உட்காந்துருக்கீங்கன்னா எவ்வளோ நேரம் தான் ஒரு பொருளை உத்து பார்ப்பீங்க? ஒரு 1/4 மணி நேரம் உங்கள் ரூமை சுற்றி பார்ப்பீங்க. உங்கள் மனம் வந்து அப்படியே வேவரிங் ஆகும். ஆனால் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிடம் கழித்து உங்கள் ரூமை முழுசாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, இயல்பாகவே உங்களுடைய ஐம்புலன்கள் ஒடுங்க ஆரம்பிக்கும். அப்போ இயல்பாகவே உங்கள் ஐம்புலன்கள் இந்த புலன்கள் வந்து ஒடுங்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய மனமானதும் அமைதியாக ஆரம்பிக்கும். ஆனால் அது உங்கள் மனதுக்கு பிடிக்காது. எப்பயுமே நம்ம மனசுக்கு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நம்ம இந்த மாதிரி தவம் பண்ணும்போதோ இந்த மாதிரி அமைதியாக இருக்கிறதோ சுத்தமாக பிடிக்காது. அதுக்கான காரணம் என்ன? நான் முன்னாடியே ஒரு விடயத்தில் சொல்லியிருப்போம்ல, இதெல்லாம் வந்து நம்ம மனசை கொல்றதுக்கு சமம். அதனால தான் நம்ம தவம் பண்ணும்போது அவ்வளோ வந்து நமக்கு ஒரு இடைஞ்சலை கொடுக்கும். அதே மாதிரி தான் இப்படி சும்மா உட்காரும் போதும் ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சுலாம் உங்களுடைய மனதுடைய அந்த வாய்ஸ் இருக்குல்ல, அந்த வாய்ஸ் உங்களுக்கு கிளியராக கேட்கும். போதும் எந்திரிச்சிரு, வேணாம் கால் வலிக்குதுன்னு சொல்லும், இல்லை பக்கத்தில் யாரும் கூப்பிட்றாங்கன்னு சொல்லும், இல்லை யாரும் ஃபோன் பண்ண போகிறாங்கன்னு அவ்வளோக்கு அவ்வளோ டைவர்ட் பண்ணும். அப்போ வந்து அதனுடைய வாய்ஸை நீங்கள் கிளியராக கேட்பீங்க. நேற்று சொன்ன பயிற்சி பண்ணவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப கிளியராக கேட்பீங்க. இல்லை நேற்று பயிற்சி பண்ணலை அப்படின்றவங்க கூட பரவாயில்ல.
இன்னைக்கு நீங்கள் பண்ணும்போதும் உங்களுக்கு கிளியராக தெரியும், உங்களுக்குள்ள ஒருத்தன் அவ்வளோ வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான். அதை வந்து நீங்கள் நல்லாவே உணர்வீங்க. இந்த பயிற்சி அனைவரும் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் நோட்டில் எழுதுங்க. முக்கியமாக வந்து நம்ம நோட்டை எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அது வந்து ஒரு அலட்சியப்படுத்துவோம். ஆனால் எல்லாருமே ஒரு சின்ன நோட்டு வாங்கிட்டு நேற்று எழுதுனா கூட பரவாயில்ல, இன்னையிலேருந்து எழுத ஆரம்பிங்க. என்னென்ன எழுதணும்? முதல்ல காலையில் ஆனோடனே நம்ம இப்போ வந்து அன்றாட பணிகளை செய்ய போகிறோம்ல, இன்றைக்கி என்னென்ன பணிகளை செய்யலாம் அதை வந்து உங்கள் நோட்டில் எழுதுங்க. உங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க்காகவும் இருக்கலாம், உங்கள் வீட்டு வேலையாகவும் இருக்கலாம். இன்றைக்கி இந்த இந்த வேலையெல்லாம் முடிக்கணும்ப்பா, இந்த கரண்ட் பில் கட்டணும், அதுலேருந்து எல்லா வேலைகளும் உங்களுக்கு என்னென்ன வேலைகள்லாம் முடிக்கணும்னு தோணுதோ அது எல்லாமே எழுதுங்க. எழுதுனா தான் உங்களுக்கு வந்து அதை அடிக்கடி இன்றைக்கி ஃபுல்லாகவே ஞாபகப்படுத்த முடியும். உங்களால் அது மறந்தாலும் உங்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்தும். நீங்கள் வந்து அந்த வேலையை செஞ்சுருவீங்க. இன்றைக்கி நைட்டு கூட நீங்கள் அதை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஓ நம்ம இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோமா அப்படின்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்படி நீங்கள் எழுதுறதுனால உங்களுக்கு அந்த ப்ரொடக்டிவிட்டியுமே இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய கேள்விகள் எதுவும் இருந்தால் நீங்கள் சேட்டில் சொல்லலாம். ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பதில் அளிக்கப்படும். இப்போ நம்ம அந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்குல்ல, இந்த 7 நாள் பண்ணக்கூடாதது பண்ணக்கூடியது, இதை வந்து நம்ம சரியாக கடைபிடிக்கணும். ஒரு சின்ன இடத்துல கூட நம்ம கேப் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு அலட்சியம் ஆயிட்டோம்னா மொத்தத்துக்கும் நம்ம மனசு வந்து அதை கேப்சர் பண்ணிடும். இப்போ உடற்பயிற்சி வந்து அரை மணி நேரம் பண்ணுன்னு சொல்கிறோம், அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனமானது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ண வச்சிடும். அதனால் இந்த 5 இதையும் நம்ம கரெக்டாக பண்ணணும். எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதை பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணணுமோ அதை நம்ம சரியாக பண்ணிடணும். இப்போ நம்ம தவம் பண்ணது கூட இப்போ ஒரு சாம்பிளாக தான் எல்லாரும் ஒரு கூட்டாக தவம் செய்கிறோம். இது ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் தான். இது நீங்கள் தனியாக உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்கள் அப்போல்லாம் தவம் செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், மொபைல் செல்லு நோண்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இது வந்து பலராலுமே இருக்க முடியாது. இப்போ நேற்றுலாம் ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, நேற்று இருக்கும்போது தான் அவங்களுக்கே தெரியுது இதில் அவங்க அவ்வளோ அடிக்ட் ஆகியிருக்காங்க. அவங்களால அடிக்கடி செல்லை எடுத்து பார்க்காம இருக்கவே முடியல. அப்போ பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு அடிக்ஷனில் வச்சுருக்காங்கன்னு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தேவைக்கு மட்டும்தான் செல்ஃபோனை பயன்படுத்தணும். நமக்கு ஏதாச்சும் ஒரு செய்தியை பார்க்குறோமா, இப்போ Aindham Tamizh Sangam WhatsApp குழுவில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்குறோமா, போய் பார்த்துட்டு வந்துடணும், அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணுவோன்னா WhatsApp குழு போவோம், அப்படியே இன்ஸ்டாகிராம் பக்கம் போவோம், அப்படியே யூடியூப் ஷார்ட்ஸ் போவோம், அப்படியே போயிட்டே இருக்கும். இதில் என்ன நடக்குதுன்னா, நம்ம இப்போ தவம் பண்ணும்போது என்ன நடக்குது, நம் மனதை ஒடுக்குறோம்ல, நம்ம ஐம்புலன்களையும் வந்து ஒடுக்குறோம். ஆனால் இங்கே இது ஆப்போசிட்டாக நடக்குது. நம்ம இங்கே ரீல்ஸ் அண்ட் இந்த ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம மனம் வேகமாக இயங்க ஆரம்பிக்கும்.
நம்ம தவம் பண்ணுறதுக்கு நேருக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் அது. அதனால் யாருமே வந்து மொபைல் ஃபோன் அதிகமாக பயன்படுத்த வேணாம். ஏன்னா மொபைல் ஃபோன் மூலமாக தான் நமக்கு அதிகப்படியான டெம்டிங்கும் அங்கே தான் நடக்குது. அதில் தான் ஆபாச காட்சிகள் வருது, அதில் தான் உணவு சார்ந்த விடயங்கள் வருது, பல விடயங்கள் அதில் வருது. அதனால் மொபைல் ஃபோனை முடிஞ்ச அளவு நம்ம பயன்படுத்துகிறத குறைச்சிக்கணும், தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் இந்த பான், இந்த ஆபாச படங்களை பற்றி நம்ம இந்த 7 நாட்களில் ஒரு நாள் ஒரு தெளிவான ஒரு கிளாஸாக நம்ம பார்த்துடலாம். அதை பற்றி நல்லா தெளிவாக சொல்லிடலாம். அது உங்களுடைய சந்தேகங்கள் நீங்கள் சேட்ஸில் சொல்லலாம். நான் ஒரு சில சந்தேகங்கள் மட்டும் இப்போ இன்றைக்கி வந்து பதில் சொல்கிறோம். கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணலாமான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. தாராளமாக பயன்படுத்தலாம். எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த வேலைகள் பலருமே பார்த்துட்ருப்போம். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அது பயன்படுத்தலாம். ஆனால் அதுலேயும் கூட நம்ம அந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பார்க்குறத வந்து நம்ம தடுத்துடணும். அது மனம் எட்டு விழியம் முடிய போது கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆகும். நேற்று பயிற்சிக்கு வராதவங்க நேற்று வீடியோ இந்த சேனலில் தான் இருக்குது, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒருத்தர் நல்ல கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. நம்ம மொபைல் ஃபோன்லேயே வந்து குறிப்பு எடுத்துக்கலாமான்னு கேட்குறாரு. நம்ம நோட்டு வாங்கி எழுதுறதுக்கு பதிலாக நம்ம மொபைல்லேயே பண்ணலாமான்னு கேட்குறாரு. ஆனால் அது வந்து வேலைக்கு ஆகாது. நம்ம வந்து எழுதும்போது தான் நம்ம மனதளவில் வந்து நம்ம அது பாதிப்பு ஏற்படுத்தும். மொபைல் ஃபோன் பயன்படுத்துறதுனால அது வந்து சரியாக இருக்காது. சின்ன ஒரு நோட்டு வாங்கியே குறிப்பு எடுத்துக்கோங்க. தவம் செய்ய சரியான நேரம் உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதோ அந்த நேரம் வந்து சரியான நேரம். இன்னொரு முக்கியமான விடயம், நம்ம இந்த வார கடைசியில், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம சென்னையில் வந்து ஒரு மனம் சார்ந்த பயிற்சி கொடுக்கலான்ட்டு ஒரு திட்டம் போட்டிருக்கோம். நம்ம தவத்தை பற்றி ஒரு, அது எப்படி அட்வான்ஸ் லெவலில் என்ன இருக்குது, அதை எப்படி நம்ம பயிற்சி பண்ணலாம், இது சார்ந்த பயிற்சி வந்து நம்ம கொடுக்கலான்ட்டு ஒரு திட்டம் போட்டிருக்கோம். மனதை பற்றியும் தவத்தை பற்றியும் சென்னையில் ஒரு கோயிலுக்கும் நம்ம போகலான்னு ஒரு திட்டம் இருக்குது. அதனால் யாருக்கெல்லாம் வரணும்னு தோணுதோ நீங்கள் வந்து நிச்சயமாக கலந்துக்கோங்க. நம்ம WhatsApp குழுக்களில் இணைங்க. நம்ம அந்த 2.0ல் இது சார்ந்த ஒரு விழியம் போட்டிருப்போம். அந்த விழியத்தில் கூட நீங்கள் WhatsApp குழு மூலமாக இணைஞ்சுக்கலாம்.
சென்னையில் வர 29ஆம் தேதி காலையில் இருக்கும். நீங்கள் வந்து இரவே கூட வந்து தங்குற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிறோம். ஒரு மண்டபத்தில் தங்குற மாதிரி பார்த்துக்கிட்டு அங்கே காலையில் வந்து மனம் சார்ந்த பயிற்சி கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நேர்த்திக்கடன் முருகனுக்கு வந்து நம்ம சங்கத்துலேருந்து வேண்டுதல்லாம் வச்சுருக்கோம். காவடி தூக்குறது, அலகு குத்துறது அப்படின்னு நம்ம ஒரு முருகன் கோயிலுக்கு நேர்த்திக்கடன் நம்ம போயிட்டு வழிபட்டு வந்துடலாம். அதனால் சென்னைக்கு வர விரும்புவோர் நீங்கள் நம்ம சங்கத்தை தொடர்பு கொள்ளலாம். இல்லை வந்து சென்ற விழயத்தில் லிங்க் கொடுத்துருப்போம். இந்த விழயத்துடைய கமெண்ட்டில் கூட நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பின் பண்ணுறோம். அந்த WhatsApp குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். நம்ம சரியாக இந்த 7 நாள் நம்ம இந்த சேலஞ்சில் வந்து நம்ம 2.0 சேனலுமே வந்து 7 நாட்கள் முடக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த மொதல் சேனலில் அப்டேட் பண்ணுறோம். தவத்திற்கு முன் என்ன செய்ய வேண்டும்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. தவத்திற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஒன்றுமே இல்லை, நம்ம மனசை வந்து ரொம்ப அலைப்பாய விடாமல் நம்ம வச்சுக்கிட்டாலே தவம் வந்து நமக்கு ரொம்ப சுலபமாக வந்துடும். அது இப்போ நம்ம நிறையா ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பார்த்துட்டு தவம் பண்ண உக்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தவத்துலேயும் நம்ம மனமானது அப்படி தான் ஏங்கிட்டு இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவு நம்ம தவம் பண்ணுறோன்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கொஞ்சம் மனசை அமைதிப்படுத்துகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அது இஸ்ரேல் ஈரான் போர் பற்றின மனம் அலை கலைத்து கொண்டு உள்ளது. ஒருத்தர் சென்னையில் எங்கன்னு கேட்டிருக்காரு. நம்ம அந்த தகவலை வந்து வியாழன் வெள்ளி போன்ற அந்த நாட்களில் வந்து நம்ம சொல்லுவோம். சென்னையில் எந்த இடம், எந்த நேரம். நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் தான் நம்ம தவம் பயிற்சி பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் காலையில் 6 மணி 7 மணி அந்த சமயத்திலே வந்து ஆரம்பிச்சிருவோம். சென்னைக்கு வர விரும்புவோர் நீங்கள் WhatsApp குழுவில் இணைஞ்சிருங்க, தகவல் வந்து உங்களுக்கு சொல்லப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வந்து எந்த ஒரு கட்டணம் எதுவுமே இருக்காது. ஆண்களுக்கு மட்டும் ஒரு சில இது மண்டபத்துக்கான தொகை மட்டும் இருக்கும். அந்த தொகையுமே வந்து ரொம்ப சிறிதளவு தொகை தான். அது எவ்வளோன்றதையும் நம்ம சொல்லிடுறோம். 250 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அது பெண்கள், குழந்தைகள் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வரலாம் சென்னைக்கு. காமம் சார்ந்த எண்ணங்கள் தோன்றும் போது என்ன செய்வது? நம்ம வந்து நம் மனசை வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக நம்ம பயன்படுத்தும் போது, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நம்ம பயன்படுத்தும் போது இந்த மாதிரி காமம் சார்ந்த எண்ணங்கள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வந்து இப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு நம்ம சொந்தக்காரங்களோ யாருக்கும், நம்ம அவ்வளோ பதட்டமாக ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். அந்த சமயத்தில் சிந்திச்சு பாருங்கள், காமம் சார்ந்த எண்ணங்கள் வருமா? வரவே வராது.
அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் ரொம்ப பிஸியாக இருக்கும். ரொம்பவே பிஸியாக இருக்கும்போதும் நம்ம காமம் சார்ந்த சிந்தனைகள் வராது. அப்போ இந்த சிந்தனைகள்லாம் எப்போ வரும்னா, நம்ம சும்மா இருக்கும்போது தான். சும்மா கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது தான் நம்ம மனமானது இயல்பாகவே அங்கே தான் போகும். அப்போ நம்ம அதுலேருந்து வெளியே வரும்போது இதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். முருகன் பாட்டு, நம்ம சங்க விழியங்கள்லாம் பார்க்கலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. மொபைல் ஏன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, நம்ம மனம் அலைப்பாய ஆரம்பிச்சது. ரீல்ஸு ஷார்ட்ஸ் முக்கியமாக அது பார்க்கவே கூடாது. நம்ம ஒரு வீடியோ பார்க்கணுன்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம், அவ்வளோதான். சரி, இதோட நம்ம இன்னைக்கான பயிற்சியை முடிச்சுப்போம். இன்றைக்கி நம்ம வெற்றிகரமாக நாள் 2 வந்து நம்ம வெற்றிகரமாக நம்ம முடிப்போம். இந்த நாள் 2உடைய போஸ்டரை கூட உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. நம்ம நாளைக்கு வந்து கரெக்டாக இதே நேரம் 5 மணிக்கு வந்து நம்ம லைவ்ல சந்திப்போம். மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.